நாங்கள் நியூ இயருக்கு திருநள்ளாறு கோயிலுக்கு போயிட்டு பக்கத்தில் இருக்கிற திருக்கடையூர் கோவிலுக்கும் போனாங்க. அது மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற சிவன் கோவில் அங்கே இருக்குது. 60ஆம் கல்யாணம்லாம் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா திருக்கடையூர் தான். யாரை கேட்டாலும் திருக்கடையூர்னாலே 60ஆம் கல்யாணம் கல்யாணம் அதெல்லாம் பண்ணுறதுக்குன்னா திருக்கடையூர் தான் வருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய சிவன் கோயில் தாங்க இது. அந்த விசேஷமான சிவன் கோயிலில் இன்றைக்கி நியூ இயர் அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்தது. யானைலாம் இருந்தது. யானைக்கிட்டலாம் ஆசீர்வாதம் வாங்கலான்னு பார்த்தா என் வீட்டுக்காரர் திருச்செந்தூர் நடந்ததெல்லாம் ஞாபகப்படுத்தி விட்டார். ஆனாலும் நாங்கள் போகும்போது யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போவோம்னு சொல்லிட்டு யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தோம். அன்றைக்கி நியூ இயர்ன்றதால பயங்கர கூட்டமாகவும் இருந்தது. கூட்டத்தில் எப்படியோ போயிட்டு சாமியை பார்த்துட்டு கிட்டே போயிட்டு ஜோதியெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறமா வந்து யானைக்கிட்ட ஆசீர்வாதம் போகும்போது எப்படியாவது வாங்கிடணும்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நாங்கள் வந்தோம். ஆனாலும் வந்து இந்த மாதிரி யானையை வச்சு ஆசீர்வாதம் வாங்க சொல்லி அதை கொடுமைப்படுத்துறதால தான் அந்த யானைக்கு வந்து ரொம்ப டார்ச்சர் ஆகி அடிச்சிடுதோ என்னன்னு தெரியல. ஆனால் வந்து யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதே ஒரு நம்ம நைன்டிஸ் கிட்ஸ்லாம் ஒரு பெரிய வர மாதிரி தான். ஸோ வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KEERTHI'S VLOG சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.